அதாவது நம்ம நெறைய பேசணும் அப்படின்னா, நம்ம மேடைய நோக்கி போணும். நெறைய நம்ம பேசுவது ஒரு சுதந்திரம். நம்ம உரிமை அது. அந்த உரிமைய பெறணும் அப்படின்னாலே இன்னைக்கு பார்த்தா நம்ம பேசினா யாரும் கேட்கறதுக்கு ஆளுக ஆள் இருக்க மாட்டேன்றாங்க. கேட்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் பிஸியா இருக்காங்க. அப்ப நம்ம பேசணும், நம்ம கருத்துக்கள பேசணும் அப்படின்னா, பேசினா தான் நமக்கு அமைதி கிடைக்கும். நம்ம தெளிவா இருக்க முடியும். அதே நேரத்தில பயன் இல்லாமலும் பேசக்கூடாது. சும்மா நாலு பேர் பார்க்குறவங்ககிட்ட யாராவது கிடைக்க மாட்டாங்களா? அவங்ககிட்ட நம்ம கருத்துக்கள பேசுறோம். அதனால அவருக்கு மட்டும் தான் நன்மை. அ அதனால நமக்கு என்ன நாலு பேருக்கு நமக்கு தெரியாம அப்போ நம்ம என்ன பண்ணணும்? புத்தகமா எழுதணும். இந்த மாரி வீடியோ போடணும். அ அல்லது மேடை வீடியோ போடணும். அப்புறம் வந்து மேடையை நோக்கி நம்ம போணும். மேடையில பேசணும். மேடையில பேசணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து நம்ம கருத்துக்கள சொல்லும்போது, நம்ம கருத்துக்களால் ஈர்க்கப்படுகிறவர்கள் நம்மிடம் இவர் பேச மாட்டாரா என்று ஏங்கு ஆசைப்படுவார்கள். நம்மிடம் இவர் பேச வேண்டும். அவர்கிட்ட நாம பேசணும் அப்படின்னு நம்மள ஆசைப்படுவாங்க. அப்ப நம்ம பேசுவதற்கான வாய்ப்புகள் விரிவடையும். அப்படிலாம் இல்லாம மேடைக்கு போறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்குப்பா. வீடியோ போடுறதுக்குலாம் எனக்கு கூச்சமா இருக்கு. புத்தகம் எழுதுறதுக்குலாம் எனக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பே கிடைக்காது. நீங்க நடைமுறை வாழ்க்கையில உங்க கருத்துக்கள யார்ட்டயாவது உங்களுடைய அறிவு உங்களுக்கு இருக்கிற அறிவு அதை யார்ட்டயாவது பகிரணும்னு போனா, அத கேட்கவே மாட்டாங்க. அதுவே நீங்க வந்து அதனால தான் நீங்க மேடையை நோக்கி போணும். மேடையில போய் எல்லாருக்கும் தெரிந்த ஒருவன் ந நபராக மாறி உங்க கருத்துக்கள எல்லா எல்லாருக்கும் தெரியிற மாரி சொல்லிட்டீங்கன்னா, அப்புறம் பாருங்க, நீங்க பேசுவதற்காக அ ஆசைப்படுவாங்க. நீங்க என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களா? அப்படி நீங்க பேசுனீங்கன்னா அத கேட்பாங்க. அப்ப பேசுவதற்கான வாய்ப்புகள் விரிவடையும். அப்போ உங்க மனசு இன்னும் அமைதியாகும். எந்த அளவுக்கு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்க ஆழ் மனதில உள்ள கருத்துக்கள மத்தவங்ககிட்ட பேசுறீங்களோ, இந்த மக்கள் முன்னாடி வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் மனது அமைதியா இருக்கும். அதனால மேடைய பார்த்து கூச்சப்படாதீங்க. புத்தகத்த பார்த்து கூச்ச புத்தகம் எழுதுவதற்கு கூச்சப்படாதீங்க. வீடியோ போடுவதற்கு கூச்சப்படாதீங்க. அப்படி கூச்சப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அமைதியே கிடைக்காது என்பதுதான் உண்மை.